இப்போ திருப்பாவையில் நாலாவது பாட்டு பாட போகிறோம். நாலாவது பாட்டு என்னன்னா, ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆழிமலை கண்ணா, மேகத்துக்கு அதிபதியான இருக்கிற அவங்களுக்கு ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் எல்லா கடவுளும் கண்ணன் தான் இல்லையா? அந்த மாதிரி ஆழிமலைக்கு அதிபதியாக இருக்கிற கடவுளே, நாங்கள் சொல்றதை கேள், ஒன்று நீ கை கரவேல். என்ன சொல்றாங்களா, ஆழியுள் புக்கு முகந்து கொடு. அதாவது தன் ஆழியில், ஆழினா என்ன? கடல். கடல் நீர்ல இருந்து அப்படியே மேலேறி ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. ஊழி முதல்வன் இங்க யாரு? நாராயணன் தான். நாராயணனோட உடம்பு மாதிரி மெய் கருத்து. அந்த மாதிரி கடல் நீர் வந்து மேலே போய் மேகமாகி கருப்பு மேகமாகி கருத்த மேகமாகி அங்கிருந்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. அதாவது எப்படியா, பிரகாசமா இருக்கிற பத்மநாபன் கையில இருக்கிற என்னது சங்கு இருக்கு இல்லையா, வலம்புரி சங்கு இருக்கு இல்லையா, பாஞ்ச சைன்யம்ன்ற ஒரு சங்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நின்ற அந்த சங்கு ஒலிக்கும் போது எதுக்கு வந்து போர் செய்யும் போதெல்லாம் சங்கு ஒலிக்கிறாங்கன்னா, சங்கு அவ்வளவு சத்தமா ஊதும். அந்த மாதிரி சங்கு ஒலிக்கிற மாதிரி நீ வந்து இடி ஒலி எழுப்பி, அப்புறம் அவனுடைய சார்ங்கம் அப்படிங்கிற வில்லுல இருக்கிற அம்பு எப்படி மழை மாதிரி சர சர சரசரான்னு பொழியுமோ அந்த மாதிரி சார்ங்கம் உதைத்த சரமழை போல், அந்த சார்ங்கம்ன்ற வில்லு எப்படி சரமழை உதிர்க்குதோ, அம்பு மழை உதிர்க்குதோ, அந்த மாதிரி நீ வந்து மழை பொழிய செய்யே, நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நாங்களும் அந்த மழையில நனைஞ்சு நீராடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து எவ்வளோ பெரிய ஒரு scientific the process of rain இருக்கு பாருங்களேன். கடல் நீர் வெப்பமாகி சூடாகி மேகத்துல போகும். அந்த மேகம் கருத்து மழை பொழியும். அந்த மழை பொழியும் போது இடி இடிச்சு மின்னல் வேற அதிரும் அப்படின்ற அந்த ஒரு ப்ராசஸை வந்து, ரெயின் ப்ராசஸை வந்து அந்த அளவுக்கு அழகாக விளக்குறாங்க. எப்படி அவங்களுக்கு தெரியும்? சயின்ஸ் எங்கே படிச்சாங்க சொல்லுங்க? நீ வந்து கருப்பு மேகம்தான் மழை வரும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி எவ்வளவு அழகாக அதை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீ வந்து மழை பொழிந்துக்கிட்டே இரு, அப்போ நாங்களும் மார்கழி நீராடுவோம், மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், ரொம்ப மகிழ்ச்சியாக நீராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லா நீர்நிலையும் நிறையும் இல்லையா? அப்போதான் குளம், ஏரி, குட்டை, ஆறு எல்லாமே அப்போதான் நிறையும் இல்லையா? மழை வந்தாதான் இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் நீராடுறதுக்கு எங்களுக்கு மழை பொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர்ல.